வணக்கங்க. இன்னைக்கு வந்து அண்ணா அவர் அவர்களுடைய பிறந்த நாள். அவரை போற்றுவோம், வணங்குவோம். அவர் வந்து தமிழகம் இருக்கும் வரை அவர் பெயரும் புகழும் நிலைத்திருக்கும். அவருடைய பிறந்த நாளில திருச்சியில அவருக்கு சிலைக்கு மாலை அணிவித்ததில் உண்மையில் மகிழ்ச்சி அடைகிறோம். தேமுதிக சார்பாக அண்ணா அவர்களுக்கு எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொதுவா திருச்சினாலே திருப்பு முனைன்னு சொல்லுவாங்க. இப்ப திருச்சியில் ரெண்டு மூணு நாளா சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கீங்க, என்ன காரணம்?
காரணம் அதுதான், உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் அப்படின்னு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் நம்ம வந்து சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கோங்க. அந்த வகையில திருச்சி மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம். எங்களுடைய கள ஆய்வு, அதாவது உள்ளம் தேடி இல்லம் நாடின்னு நிர்வாகிகள் சந்திப்பு, பூத் கமிட்டி அமைத்தல், பிஎல் டூ அமைத்தல் என்று எங்க கழக வளர்ச்சியை நோக்கி ஆலோசனை கூட்டம் முடிச்சிட்டு, அதே போல இன்னைக்கு திருச்சியில இருக்கின்ற மணப்பாறை, முசிறி போன்ற தொகுதிகளில ரத யாத்திரையும் முடிச்சு, நேத்து கட்சியினுடைய இருபத்தி ஓராவது ஆண்டு விழா, அதனால வந்து மணப்பாறையில ஒரு மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி இருக்கிறோம். இப்போ நாங்க வந்து தஞ்சாவூர் ஒரத்தநாடு போறோங்க. தஞ்சாவூர் முடிச்சு அந்த ஏரியா முழுக்க இன்னைக்கு ஃபுல்லா இருக்கு. இன்னைக்கு மொத்தம் ரெண்டு ரோட் ஷோ, ஒரு மீட்டிங் இருக்கு. எல்லாம் முடிக்க எப்படி ஒரு டுவெல் ஓ கிளாக் ஆயிரும். ஸோ இங்க அண்ணாக்கு இன்னைக்கு பிறந்த நாள் என்பதனால அவர் சிலைக்கு மாலை அணிவித்துட்டு எங்க பயணத்தை தொடரும். அவ்வளவுதான்.
இப்ப நிர்வாகிகள்
பூத் கமிட்டி போறதுல ஏதோ சவாலான விஷயம் இருக்குன்றீங்க.
சவால்னா என்னன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பூத் கமிட்டி அமைச்சிருக்கிற மூணே கட்சி தமிழ்நாடு முழுக்க நான் சொல்றேன். ஒண்ணு ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, இன்னொன்னு தேசிய முற்போக்கு திராவிட கழகம். பூத் கமிட்டி என்பது ஒரு கட்சியின் ஆணிவேர். அது ரெடியானதான் நமக்கு தேர்தலுக்கு தயார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் உறுதிப்படுத்தப்பட்ட ஒண்ணு. பிஎல் டூ என்பது கலெக்டரேட்ல நமக்கு போட்ட அந்த பூத் கமிட்டி எல்லாம் கொடுத்து அவர்கிட்ட ஒப்புதல் ரசீது வாங்கும் போது எல்லா தொகுதியிலையும் அந்த ஒப்புதல் ரசீது வரும்போது அது ஒரு அங்கீகாரம் கட்சிக்கு.
இப்ப விஜய் மா விஜய் பிரச்சார பயணத்துல நிறைய கேஸ் போட்டிருக்காங்க. மூணு செக்ஷன் கேஸ் போட்டு ரெண்டு செக்ஷன் கேஸ் போட்டிருக்காங்க. மற்ற தலைவர்கள் வரும்போது எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை, பர்டிகுலரா அவருக்கு கொடுத்துருக்காங்க, கேஸ் போட்டிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? அவர் வந்து பிரச்சாரம் நடத்துற விதம் சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா, இல்ல எதிர்கட்சி ஆளுங்கட்சி வந்து அவர் எதிராக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அப்படி கிடையாது. இதே திருச்சிக்கு தான் அவரும் வந்தாரு.
அது வந்து நம்ம ஒரு நடிகராக அவர் வந்து இருபத்தஞ்சு வருஷம் கடுமையா உழைச்சதின் விளைவாக இன்னைக்கு ஒரு உச்ச நட்சத்திரம். சோ அவருக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் நிச்சயமா அதிகமா இருக்கும். இதெல்லாம் நாங்க கேப்டன் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்தே இதெல்லாம் நாங்க பார்த்து பழகிட்டோம். அதனால இன்னைக்கு விஜய் பாக்குறவங்களுக்கு புதுசா இருக்கும். உங்க எல்லாரும் சீனியர் ஜேர்னலிஸ்டா இருந்தா உங்களுக்கு தெரியும் கேப்டன் வரலாறு. அதனால வந்துங்க ஒரு உச்ச நட்சத்திரம், மக்களால் விரும்பப்படுபவர்கள், இது மாதிரி கூட்டம் கூடுவது இயற்கை. அதை வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ்டா பண்ணியிருந்தா அவங்க வந்து இன்னும் சிறப்பா பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஒரே நாள் மூணு தொகுதிங்கிறாரு. ஸோ அதனால அவரால் ரீச் பண்ண முடியல. அதனால இது எல்லாமே வந்து ஆஹ் ஒரு பிரச்சனை தான். ஏன்னா பப்ளிக் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு டிராபிக்ல மாட்டிக்கிட்டோம் போக முடியலன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவருக்காக வெயிட் பண்ணவங்க எங்களால் அவரை பார்க்க முடியலன்னு ஒரு பக்கம்.
மேட்டரே தெரியாது, மேட்டரே தெரியாது உனக்கு தெரியாது.
இதெல்லாம் வரும். இதெல்லாம் வந்து இயற்கையான ஒரு விஷயம்தான். இது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிக க்ரௌட் வரும்போது இது எல்லாருக்குமே இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு
கூட்டணிக்கான அழைப்பு வந்திருக்காக்கா?
நேற்று விஜய் பேசுனதுக்கு ஆஹ், ஆளுங்கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் எல்லாமே அந்த பதில் எதிர்வினை ஆற்றினாங்க. அவங்க சொல்லும் போது விஜயகாந்த் அவர்கள் வந்து வந்து அவர் இதே நிலைமை தான் அவர் ஆரம்பிச்சாரு, அவர் என்ன நிலைமை ஆனார்னு பாத்தீங்க, அதே நிலைமை தான் விஜயும் ஆவாரு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பதில காட்டமா தெரிவிச்சிருக்காங்க.
நான் அப்படிதான் அவங்க பேசுவாங்க. ஏன்னா இன்னைக்கு விஜய் யாரு ரெண்டு பேரும் எதிர்த்து சொல்றாரு, ஒண்ணு திமுக, இன்னொன்னு பிஜேபி. அப்படி இருக்கிறப்ப அவங்க என்ன விஜய தலையில தூக்கி வச்சு ஆடுவாங்க? அதனால அவங்க அப்படிதான் குறை சொல்லுவாங்க. என்ன கேப்டனுக்கு என்ன குறைஞ்ச வருஷத்திலேயே முதல் ஆண்டிலேயே எட்டு புள்ளி மூணு மூணு சதவீதம் ப்ரூவ் பண்ணார். அடுத்த தேர்தலில் பார்லிமெண்ட்ல பத்து புள்ளி மூணு மூணு ப்ரூவ் பண்ணார். குறைந்த கால வருஷங்களிலே எதிர்கட்சி தலைவரா ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அதனால கேப்டனை வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்றது எனக்கு தெரிஞ்சு அது தவறான ஒரு கண்ணோட்டம், அது தவறான ஒரு விஷயம். Captain is something different. ஏன்னா அவர் தானாக கட்சி ஆரம்பித்து சுயம்பா வந்து உழைத்து அந்த ஒரு கட்சி தேமுதிக. அதனால கேப்டனை யாரோடையும் கம்பேர் பண்ணவே கூடாது.
கேப்டன் கேப்டனோட சாயல் வந்து விஜய்கிட்ட நிறைய இருக்கு.
கூட்டணிக்கு எதுவும் அழைப்பு வந்திருக்குங்களா?
அவர் பேச்சு இப்ப அதே மாதிரி பே- பேசுறதும் அப்படிதான் பேசுறாரு. நேற்று அரியலூர்ல பேசும்போது காசு என்ன பணம் என்ன, நான் காசெல்லாம் எதிர்பார்க்கல, இது மாதிரி தான் பேசுறாரு.
ம் ம்
கேப்டனோட பேச்சு அப்படியே இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல இதுல நம்ம யார நினைக்கிறோமோ அவங்களாவே நம்ம மாறுவோன்றது ஒரு இது இருக்கு. ஸோ அவர் ஏன் அப்படி அவர் கேப்டனை தான் மனசுல வச்சு பேசுறாரான்றது நம்மளுக்கு தெரியாது. அவர் சொல்றதை வச்சு நீங்களா யூகங்களா கேக்குறீங்க. ஆனா இதுக்கு எல்லாத்துக்குமே விஜய் சம்பந்தப்பட்ட அனைத்து கேள்விக்கும் பதில் சொல்ல வேண்டியது விஜய் தான். அதை விட்டு நான் எங்களை மாதிரி ஆளுங்க கிட்டாலே அதை பத்தி நீங்க தொடர்ந்து கேள்வி கேட்கறீங்க. முதல்ல எனக்கு பொறுத்த வரைக்கும் அது தவறான ஒரு விஷயம். நான் ஏற்கனவே ரெண்டு வாட்டி சொல்லிட்டேன், விஜயை பத்தியும் கூட்டணி பற்றி இனிமேல் என்கிட்ட பேசாதீங்க. பல இடங்களில் பல இடத்துல நான் அதை பத்தி சொல்லியாச்சு அப்படின்னு நீங்க அதே தான் கேக்குறீங்க.
தொண்டர்களை நீங்க சந்திச்சிட்டு இருக்கீங்க, இந்த இந்த கூட்டணி எல்லாம் நீங்க இந்த மாநாடு அப்ப அறிவிப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
தொண்டர்களோட மனநிலை எப்படி இருக்கு? அவங்க உங்ககிட்ட என்ன மாதிரி விஷயங்கள்
அவங்களுக்கு எல்லாமே தெரியுங்க. தலைமை ஒரு முடிவெடுத்தா நல்ல முடிவா இருக்கும். அவங்க அதெல்லாம் இப்போதைக்கு நம்ம கட்சி வளர்ச்சி ஃபோக்கஸ் பண்ணணும்னு தான்
அதான் கேட்காதீங்கன்ட்டாங்களே.
ஜனவரி மாசம் அறிவிப்பாங்க.
நம்ம சொல்லியிருக்கோம். அதுல
சொல்லிட்டாங்க, நேத்து சொல்லிட்டாங்க.
என்ன சொல்லிட்டாங்க அவங்க?
முழு கவனம் செலுத்தி இப்ப வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் எல்லா இடத்தையும் முடிச்சிட்டாங்க.
இப்ப கேட்காதே ஜனவரி அறிவிப்போன்ட்டாங்க. ஜனவரி பிறகுதான் தனியா கூட்டணியான்னு சொல்லுவாங்க.
இன்னும் இருக்கிற ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இந்த மாசத்துக்குள்ள முடிக்கிற வேலையில அவங்க மும்முரமா இருக்காங்களே கண்டி மத்த எதுவும் இல்ல. அடுத்து ஜனவரி ஒன்பது மாநாடு, அந்த மாநாடை எப்படி சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதற்கு இப்ப இருந்து எல்லாரும் அந்த வேலையில இருக்காங்க. அதனால கூட்டணி என்பது தலைமை முடிவெடுக்கும் என்பது அவங்களுக்கு தெரியும்.
என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடியவங்க அனைத்து கட்சிகளையும் தொடர்ந்து ஒருங்கிணைக்கணுன்ற முயற்சியில பாஜகவும் ஈடுபட்டு அவங்க சார்பா உங்கள்கிட்ட எதுவும் பேச்சுவார்த்தைகள் எதுவும் தொடங்கியிருக்காங்க?
மேடம் மேடம் மேடம்
எங்களுக்கு எல்லா கட்சியும் நண்பர்கள் தாங்க, சரிங்களா? அதனால வந்து நாங்க கூட்டணி அப்படின்ற அந்த வார்த்தைக்குள்ள போகல.
லோக தூக்குங்க.
அது வரட்டும், அதுக்கான டைம் இன்னும் நிறைய இருக்கு. அதுக்காக தான் நான் சொல்றேன், எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும். எங்க கட்சி நாங்க டெவலப் பண்ணோம் முதல்ல. கேப்டன் இல்லாமல் நாங்கள் சந்திக்கும் முதல் சட்டமன்ற தேர்தல். எனவே எங்க வளர்ச்சி எங்க கட்சியை தான் நாங்க போக்கஸ் பண்ணோம். கொஞ்ச நாள் எங்களுக்கு டைம் வேணும்.
மேடம் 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 இன்னைக்கு அண்ணா அண்ணா
நிர்வாகி நிர்வாகி.
கேப்டன் கை.
இன்னைக்கு சிலை இன்னைக்கு சிலை அருகே வந்து மது விற்பனை வந்து பயங்கரமா நடக்குது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தவறான ஒரு முன்னுதாரணங்க. இன்னைக்கு அண்ணாக்கு பிறந்த நாள், இங்க அண்ணா சிலை பக்கத்திலேயே மது விக்கிறாங்கன்னா அப்புறம் இதை விட என்ன ஒரு நாம என்ன சொல்லணும்? இத ரொம்ப ரொம்ப தவறான முன்னுதாரணம். ஆக்சுவலா இப்ப என்ன டைம்? பத்தரை பத்தே கால் தான் ஆகுது. அதுக்குள்ள யார் இவங்களுக்கு டாஸ்மாக் கடைகளை திறக்கிற உத்தரவு யார் கொடுத்தாங்க? சோ இதெல்லாம் கவர்மெண்ட்டும் காவல்துறையும் நிச்சயமாக கண்டிக்கணும். அந்த மாதிரி நபர்களை கட்டாயம் தண்டனைக்குள்ளாக்கணும். அப்பதான் இது மாதிரி விஷயங்கள் கண்டினியூ ஆகாது. இது உண்மையிலேயே கண்டித்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அண்ணா சிலைக்கு எதிரிலேயே அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா இதை விட வெட்கக்கேடு ஒண்ணும் கிடையாது. நன்றி, thank you.
Thank you, thank you.